வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இப்போ செம்பருத்தி அதிகாலையில் விரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒத்தடுக்கு செம்பருத்தி. இந்த டீ போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது. இது பாருங்கள், தாழ்பூ, போகன் விழான்னு சொல்லுவோம். பாருங்கள், ஆரஞ்சு கலர் பூத்துருக்கு. பாருங்கள், இது ஒயிட் கலரு. பாருங்கள், இது ரோஸ் கலரு. இப்படி தாழ்பூ அழகழகாக பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா நித்திய கல்யாணி. பாருங்கள், இதுதான் நித்திய கல்யாணி செடி. இது அங்கனங்கன முளைச்சி கிடக்கும். இதனுடைய பயனை யாரும் அறிய மாட்டாங்க. பாருங்கள், இது சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. முந்தியெல்லாம் சுடுகாட்டில் அப்படியே அது பாட்டுக்கு முளைச்சி கிடக்கும். இப்போ வீடுகள்லேயும் அழகாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இது ரோஸ் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. இப்படி கலர் கலராக இப்போ நிறைய ஹைப்ரிட்டும் வந்துருச்சு. இது நாட்டு செடி. இந்த மாதிரி ரோஸ் கலர் தான், டார்க் பிங்க்கு, எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். இது நித்திய கல்யாணி, எப்போவும் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அது அந்த பேர்லேயே தெரியுது, அதான் நித்திய கல்யாணி. தினமும் நித்தியமும் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பூவை இலைய கஷாயம் போட்டு குடித்தா சுகரை கண்ட்ரோல் பண்ணும், கேன்சர் செல்களையெல்லாம் அகற்றுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இது நிறைய பயனுடையது. இது நித்திய கல்யாணி. பாருங்கள், இது பிங்க் கலரு. வாங்க ஒயிட் கலரை பார்ப்போம். பாருங்கள், இது ஒயிட் கலர் நித்திய கல்யாணி. இந்த ரெண்டு கலர் நான் வச்சுருக்கேன். முந்து ஒரு டார்க் கலரும் வச்சுருந்தேன், அது இல்லாமல் போயிட்டு. பாருங்கள், இது ஒயிட் கலரு. பாருங்கள், இந்த இலைய இந்த பூவை கஷாயம் போட்டு குடித்தா சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இதை அனைவரும் வளர்க்கலாம். அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது களஞ்சோ கொலன் கை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஒரு அழகாக பூத்துருக்கு. இப்படி நித்திய கல்யாணியை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பாருங்கள், ரோஸ் கலரு, இது ஒயிட் கலரு. இப்படி இதுக்கு பராமரிப்பு நிறையா தேவையில்லை, சும்மா வச்சு விட்டாவே போதும், அது பாட்டுக்கு வந்துடும். இதில் இந்த காய்கள் காய்க்கும். இது மாதிரி அதில் கடுகு மாதிரி விதை இருக்கும். அந்த விதையை போட்டாவே நிறையா முளைச்சிரும். நம்ம அப்படி போடணுங்கிற அவசியம் கூட இல்லை. இப்படி ஒரு செடி வச்சிட்டோம்னா அதான் விழுந்து விழுந்தே நிறையா செடிகள் முளைச்சிரும். அப்படியே அங்கனங்கன பரவிடும், காற்றின் மூலமாக விழுந்து அதான் பரவிடும். இப்படி இந்த செடியை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening.